வணக்கம் நேயர்களே, ஜூலை மாதத்தோடைய ராசி பலன் எல்லாமே நம்மளுடைய சேனலில் கேட்டிருப்பீங்க. மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ஜூலை மாத ராசி பலனையும் கேட்டிருப்பீங்க. இப்போது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஜூலை 12ஆம் தேதி நிகழவிருக்கும் அந்த செவ்வாய் கிரகத்தோடைய இந்த சஞ்சாரத்தை பற்றி தான் பேச போகிறோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா செவ்வாய் ஒரு ஒரு 45 நாளுக்கும் ஒரு ஒரு ராசியை மாறுவார். அப்படி பார்க்கும்போது செவ்வாய் இப்பொழுது ஜூலை 12ஆம் தேதி குரு பகவானோட சேர்ந்து பயணிக்க போகிறாரு. இப்போது குரு பகவான் மே 1ஆம் தேதி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு நகர்ந்திருக்கிற சூழ்நிலையில் நிறைய ராசிக்காரங்களுக்கு ஒரு ஒரு விதமான நல்லது கெட்டது நடந்திருக்கலாம். இப்பொழுது குறிப்பாக ஒரு 3 ராசியினருக்கு பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு காத்துட்ருக்கு இந்த ஒரு சஞ்சாரத்தினால. செவ்வாய் பகவான் 12ஆம் தேதி ஜூலை 12ஆம் தேதி குரு பகவானோட இணைய இருக்கிற காலத்தில் எந்த 3 ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ன்றதை பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறது மேஷ ராசியினருக்கு. மேஷ ராசியினருக்கு இத்தனை நாள் வரை உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் இருந்தும் இரண்டாம் வீட்டில் குரு பகவானும் இருக்க ஒரு சில மாற்றங்களை செய்திருக்கிறார். நல்லதும் நடந்திருக்கலாம், கெட்ட விஷயங்களும் சில நடந்திருக்கலாம். குறிப்பாக சொத்து சம்பந்தப்பட்டமான விஷயங்களில் இடைஞ்சல்கள், ஒரு பழைய பூர்வீக சொத்துக்கள் விற்க போகிற இடத்துல பிரச்சனைகளோ இதெல்லாம் இருந்திருக்கலாம். அது எல்லா விஷயத்தும் அந்த இடைஞ்சலர் தடங்களாக இருந்த அத்தனை விஷயங்களும் விலகி உங்கள் கைக்கு பணம் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஜூலை 12ஆம் தேதிக்கு மேலே அமையவிருக்கிறது. நல்ல யோகங்கள், வேலையில் பலவிதமான முன்னேற்றங்கள், மாற்றங்கள், தொழிலையும் நல்ல முன்னேற்றம் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து ரெண்டாவது ராசியாக சிம்ம ராசியினருக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலுங்க. நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிடலாம். உங்களுடைய 10வது வீடு 10வது இடத்துல குரு பகவானும் செவ்வாயும் சேர்ந்து பயணிக்கும் இந்த நேரத்தில் இத்தனை நாளாக வேலை இல்லையே அல்லன வேலையில் ஒரு ப்ரொமோஷனோ உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லை ஹைக்கு இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த சிம்ம ராசியினருக்கு ஒரு விடிவு காலமாக இந்த ஜூலை 12ஆம் தேதி நிகழவிருக்கும் செவ்வாய் கிரகத்துடைய இந்த சஞ்சாரமானது உங்களுக்கு பெரிய வெற்றி வாய்ப்புகளை தரும். கண்டிப்பாக வேலையில் நீங்கள் முன்னேறுவீங்க, நல்ல வேலை கைக்கு வந்து சேரும். உங்கள் மனசில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே விலகி ரொம்ப நாளாக இது பண்ணலாமா அது பண்ணலாமா இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா யோசிச்சிருந்த காலம்லாம் போய் உங்களுக்கு தெளிவான ஒரு நல்ல யோகம் பிறக்கும் சிம்மராசி அன்பர்களே.
மூன்றாவதாக கடகராசி நேயர்களுக்கு, கடகராசிக்கு 11ஆம் வீட்டில் குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிற நேரம் இது மிகப்பெரிய வரப்பிரசாதம், ராஜயோகமாக கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த நேரமானது உங்கள் குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு பிரச்சனையே இல்லைங்க. அந்த அளவுக்கு சந்தோஷம் வந்து நல்லா வீடு ஃபுல்லாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நேரமாக இது உங்களுக்கு அமையும். ஸோ இந்த 3 ராசியினர்கள் மேஷம், கடகம், சிம்மம் ஆக இந்த 3 ராசியினருக்கும் இந்த செவ்வாய் கிரகத்தின் இந்த சஞ்சாரமானது மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கப் போகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.